நேட்டோவோட ஒரு முக்கியமான சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்டை பால்டிக் கடல் பகுதியில் வச்சு ரஷ்யாவோட ரொம்பவே ஒரு முக்கியமான air defence system target lock பண்ணியிருக்கு. இது நேட்டோக்கு மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட அந்த நாடு நேரடியாக ரஷ்யாவுக்கு ஒரு வார்னிங்கை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்னொரு முறை இந்த மாதிரி எங்களோட ஏர்கிராஃப்டை நீங்கள் டார்கெட் லாக் பண்ணீங்கன்னா அதுக்கான கான்சிக்வன்சஸ்ன்றது கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ எங்களோட ஏர்கிராஃப்டை எங்களோட கடல் பகுதியில், அதாவது நேட்டோவுக்கு சொந்தமான கடல் பகுதியில் நீங்கள் இந்த மாதிரி குறுக்க இடைமறிக்கிறது கொஞ்சம் கூட எங்களால் ஏற்றுக்க முடியாத விஷயம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் அந்த உரசல் ஒரு புதிய ஒரு உச்சத்தை தொட்டிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அது என்ன சம்பவம், கூடவே ரஷ்யா உக்ரைனோட தலைநகரில் இன்னைக்கு நடத்தின ஒரு ஸ்ட்ரைக்கில் 4 நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட செய்திகள் இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. Atlantic 2 பிரான்சுக்கு சொந்தமான ஒரு முக்கியமான மேரிடைம் சர்வைலன்ஸ் மற்றும் கப்பல்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தக்கூடிய, கப்பல்கள் மட்டும் சொல்ல முடியாது, P-8 Poseidon எப்படி அமெரிக்காவோட ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் விமானமோ அதே மாதிரி பல்வேறு மிஷன்களுக்காக, குறிப்பாக வந்து கண்காணிப்புக்காகவும் சப்மரைன்களுக்கு எதிரான பணிகளில் ஈடுபடுறதுக்காகவும் கப்பல்களுக்கு எதிரான ஏவுகணையை கொண்டு போயிட்டு தாக்குதல் நடத்துறதுக்காகவும் பிரான்சால 1960களில் உருவாக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் சர்வீஸ்ல இருக்கக்கூடியதான் இந்த அட்லாண்டிக் 2ன்னு சொல்லக்கூடிய maritime patrol and attack aircraft. இது பிரான்சுக்கு சொந்தமானது. இந்த விமானமானது சரியா கலினின்கிராட் ரீஜியன்ல இருந்து ரஷ்யாவோட ஒரு சின்ன என்கிளேவ் பால்டிக் கடல் பகுதியில், லாத்வியா, லித்துவேனியா, ஆப்போசிட்ல ஸ்வீடன் சொல்லிட்டு பால்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ஒரு சின்ன பகுதின்னு சொல்லலாம். இந்த கலினின்கிராட் ரீஜியன்ல ரஷ்யாவோட S-400 ஒரு ரெஜிமெண்ட்டுக்கும் அதிகமானது இருக்கு. அந்த பகுதியோட டிஃபென்ஸ்க்காக ரஷ்யா இதை பயன்படுத்திருக்காங்க. பால்டிக் கடல் பகுதிக்கு ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆக்சஸும் இந்த கலினின்கிராட் ரீஜன். எக்ஸாக்டா இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா ஸ்வீடனோட கடற்கரை வாஸ்டர்விக்னு சொல்லுவாங்க அந்த பகுதியை, அதுக்கும் ஸ்வீடனோட ஒரு தீவு பகுதியான இந்த விஸ்பி காட்லாண்ட்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் நடுவுல எக்ஸாக்டா இந்த தீவு, இந்த காட்லாண்ட் பகுதியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலையும் அந்த தரைப்பகுதி ஸ்வீடனோட மெயின்லேண்ட்ல இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த விமானமானது பறந்துட்டு இருக்கப்போ இதோட மெயினான மிஷன் அங்க இருக்கக்கூடிய கப்பல்களை ஆராய்ச்சி பண்றது தான். இந்த இடத்துல வந்து யாரோட கப்பல் இருக்கு, ஏன்னா சமீபத்தில் கூட பால்டிக் கடல் பகுதியில ஒரு அண்டர் வாட்டர் கேபிள்ன்றது கட் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கு ரஷ்யாவெல்லாம் குற்றச்சாட்டா வச்சாங்க. இந்த மாதிரி சஸ்பிஷியஸான ஆக்டிவிட்டிஸ் எதனா நடக்குதுன்றதை செக் பண்றது தான் இந்த ஒரு ஏர்கிராஃப்டோட மெயினான வேலை. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட அந்த மேரிடைம் செக்யூரிட்டி அதிகப்படுத்துறதும் வேலை. இப்படி இவங்க ஒரு 200க்கும் அதிகமான கப்பல்களை ஸ்கேன் பண்ணிட்டு இவங்க அந்த பணிகள் எல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒரு பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கப்போ அந்த ஏர்கிராஃப்ட்ல இருக்கக்கூடிய வார்னிங் சிஸ்டமோட அலாரம்ங்கிறது ஆக்டிவேட் ஆகுது. இந்த வார்னிங் சிஸ்டம் எப்போ ஆக்டிவேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எதிரியோட ரேடாரோட அலைகளுக்குள்ள நம்ம சிக்கி இருக்கோம், நம்மளோட விமானத்தை ரேடார்கள் மூலியமா எதிரிகள் லாக் பண்றாங்க, இல்லை நம்மள அவங்களோட சர்வேலன்ஸ்குள்ள போயிட்டோம்னா இந்த ஆன்போர்ட் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி வந்து பேட்ரோல் ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், இல்லை ரீஃபியூலர் விமானங்கள் எதுவாக இருக்கட்டும், இல்லை ஹெர்குலஸ் போன்ற பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய அந்த ஒரு விமானங்களாக இருக்கட்டும், இந்த ஆன்போர்ட் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸர் என்ன பண்ணுன்னா இந்த ரேடார் அலைகளை ப்ராசஸ் பண்ணும். ஏன்னா ஒரு விமானத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதத்தில் அதுக்கு ரேடாரால் தொந்தரவு ஏற்படும். Active radar missiles, active radar ஹோமிங்கை கொண்ட ஏவுகணைகள், இப்போ ஒரு ஃபைட்டர் ஜெட்ல இருந்து ஏவக்கூடிய அந்த ஏவுகணைகள் அதுவும் ரேடார் அலைகளை வெளியிடும். அதே மாதிரி தரையில் இருக்கக்கூடிய அந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளோட அந்த ரேடார் அலைகளும் இந்த விமானத்தை தாக்கும். ஸோ இந்த டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸர் என்ன பண்ணுனா, இது என்ன விதமான ரேடார் அலைகள் வருது, இது ஒரு மிசைல்ல இருந்து வருதா இல்லை கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய அந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்ல இருந்து வருதான்றதை ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் பண்ணும். அதுவும் நார்மலா ஒரு ரேடார் அலைகள் இது மேலே பட்டு பிரதிபலிக்கிறதுக்கும் இந்த விமானத்தை டார்கெட் லாக் பண்ணி ட்ராக் பண்றதுக்குமான வித்தியாசங்களை இந்த சிஸ்டம் ஈஸியாக கண்டுபிடிச்சு வார்னிங்ன்றது இதை லாக் பண்ண ஆரம்பிச்சதுன்னா கொடுக்கும். முதல்ல வந்து சின்ன அலர்ட் கொடுக்கப்படும். இந்த சிப்ஸ்னு சொல்லுவாங்க. ரேடாரோட அந்த அலைகளை ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எதிரியோட ரேடார் அலைகளுக்குள்ள போயிட்டு இருக்கீங்கன்னு ஒரு சின்ன வார்னிங் ஆனது கொடுக்கப்படும், ஒரு அலர்ட் மாதிரின்னு சொல்லலாம். ஆனால் இந்த அலாரம்ங்கிறது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா, எதிரியோட ஆன்டி ஏர்கிராஃப்ட் டிவைஸ் உங்களோட டார்கெட்டை லாக் பண்ணிருச்சு, உங்களை வந்து டார்கெட்டாக கொடுத்து உங்களை அதுக்கான இன்புட்டாக கொடுத்துருச்சுன்ற வார்னிங் கொடுக்குறப்ப தான் இந்த அலாரம்ங்கிறது ஆக்டிவேட் ஆகும். ஸோ இப்படி இந்த விமானத்தோட அலாரம்ங்கிறது ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் அந்த க்ரூ கொஞ்சம் பேனிக் ஆகியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்களோட ஒட்டுமொத்த ரூட்டையும் ரீரூட் பண்ணி ஸ்வீடனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே நுழைஞ்சு, ஏன்னா இந்த சம்பவங்கள் நடந்ததாக சொல்லப்படுறது இன்டர்நேஷனல் ஏர் ஸ்பேஸ்லையும் இன்டர்நேஷனல் வாட்டர் பாடிஸ்லையும் சொல்லப்பட்டாலும் இது ஸ்வீடனுக்கு சொந்தமான ஒரு பகுதி. ஏன்னா ஸ்வீடனோட மெயின்லேண்டுக்கும் ஸ்வீடனுக்கு சொந்தமான அந்த தீவு பகுதிக்கும் நடுவில் தான் ரஷ்யாவோட அந்த ரேடார் ட்ராக்கிங் ரேஞ்சுக்குள்ள வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த ஏர்கிராஃப்ட் வந்து லொக்கேட் பண்ணப்பட்டதா சொல்றாங்கல்ல, ரஷ்யாவோட S-400 target lock பண்ணப்பட்டிருக்குன்னு, அதுக்கும் கலினிங்கிராடோட கடற்கரை பகுதிகளுக்கும் இருக்கக்கூடிய தொலைவு 390 கிலோமீட்டர்களுக்கு அதிகம். ரஷ்யாவோட S-400 maximum missile range 400 kilometre தான், இல்லை 400 கிலோமீட்டரோட கொஞ்சம் கூட இருக்குன்னு சொல்லலாம். இந்த 400 கிலோமீட்டர் ரேஞ்சுன்றது எக்ஸாக்டாக இதோட ஒத்து போகுது. ஸோ ரஷ்யா இந்த இடத்துல இதை சும்மா பண்ணலை. இதுக்கு முன்னாடி பிரான்ஸ் ஒரு பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி பிரான்ஸ் ஒரு மிகப்பெரிய மிலிட்டரி ட்ரில்ல ஈடுபடுறாங்க. நாட்டோ சம்மந்தப்பட்ட ட்ரில் கிடையாது. நாட்டோட அறிவுறுத்தலின் பேரில் அவங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய வீரர்களை உக்ரைனோட நிலப்பரப்பை ஒட்டிய மாதிரி ஒரு பகுதியில் வச்சு நார்த்தன் பகுதிகளில், இப்போ ஏற்கனவே வந்து பெலாரஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் நிறைய மிலிட்டரி கோஆபரேஷன்ஸ் இருக்கு. பெலாரஸ்ல இருந்து திரும்பவும் ரஷ்யா ஒரு புஷ்ஷை பண்ணாங்க. இதை டிஃபெண்ட் பண்றதுக்காக நாட்டோ உள்ள போனோம்னா அந்த சினாரியோ எப்படி டிஃபெண்ட் பண்றது, அந்த நேரத்தில் நம்ம எப்படியெல்லாம் உக்ரைனை பாதுகாக்கலான்னு எக்ஸாக்டா உக்ரைனோட அந்த நார்த்தன் சைடு என்ன மாதிரி ஒரு ஜியாகிரபிக்கல் கண்டிஷன் இருக்குமோ அதை ஆர்டிஃபிஷியலாக இவங்களோட ஃபீல்ட்ஸில் இவங்க கிரியேட் பண்ணி அந்த இடத்துல ஒரு பெரிய ட்ரில்ல ஈடுபட்டது மட்டும் இல்லாமல் திரும்பவும் ஒரு அஷூரன்ஸை உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல வந்து ரஷ்யா ஜெயிச்சிடவே கூடாது, இந்த இடத்துல ரஷ்யா ஜெயிச்சிட்டாங்கன்னா அது ஐரோப்பாவோட ஒரு தோல்வியாக மாறிடும், உக்ரைன் இந்த இடத்துல ஜெயிச்சா மட்டும்தான் அது நமக்கான வெற்றியாக மாறும்னு பிரான்ஸோட இமானுவேல் மேக்ரோன் அவர்களும் பல கட்டங்களில் சொல்லியிருக்காரு. சமீபத்திலே அதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி ரஷ்யா இதை பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ சில வியூகங்களானது வந்திருக்கு. ஆனால் நேரடியாக நாட்டோவோட ஒரு ஏர்கிராஃப்டை ரஷ்யா டார்கெட் லாக் பண்ணுற அளவுக்கு போனது எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீபத்தில் இதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ளே நுழைய முயற்சி பண்ண நிறைய விமானங்களை ரஷ்யாவோட விமானங்கள் போயிட்டு இடமறிச்சிருக்கு. அதை இன்டர்செப்ட் பண்ணி திரும்ப அவங்களோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ள நுழையாம வெளியில் அனுப்பியிருக்காங்க. அப்போல்லாம் வந்து ரஷ்யாவோட ரேடார்களோட அலைகள்ல அது சிக்கும். நார்மலாக வந்து ட்ராக் பண்ணுறது. ஆனால் டார்கெட் லாக் பண்ணுற அளவுக்கு ஒரு விமானத்தை ரஷ்யா வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கவனிச்சிருக்காங்கன்னா அது இது மட்டும்தான். இதில் வந்து ரெண்டு சம்பவங்கள் இந்த இடத்துல உறுதியாகுது. ஒன்று, நாட்டோவுக்கு ரஷ்யாவோட நேரடி வார்னிங். அது மட்டும் இல்லாமல் இந்த 400 கிலோமீட்டர் ரேஞ்ச்குள்ளே, ஏன்னா இது வந்து ஒரு பெரிய டார்கெட்லாம் கிடையாதுங்க. ஒரு ஃபைட்டர் ஜெட்டை வந்து டார்கெட்டாக செட் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஸ்லோவாக மூவ் ஆகக்கூடிய ஒரு டார்கெட்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ரீஃபியூலர் விமானத்தை அடிக்கிறதும் இந்த ஒரு விமானத்தை அடிக்கிறதும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி ஒரு சினாரியோவில் தான் வரும். ஸோ இது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 390 கிலோமீட்டர் தூரத்தில் ரஷ்யாவோட ரேடார் இதை கேப்சர் பண்ணது பெரிய சம்பவம் கிடையாது. ஆனால் இந்த 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட ஒரு மிசைலுக்கு 390 கிலோமீட்டர் இடைவெளி இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை இன்புட்டாக கொடுக்கறதுன்றது இந்த இடத்துல ஒரு சாதாரண விஷயமும் கிடையாது. ஸோ இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சினாரியோ பால்டிக் கடல் பகுதியும் ஒரு புதிய பதற்றத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ரஷ்யா இன்னைக்கு காலையில கீவின் மேலே ஒரு மிகப்பெரிய ட்ரோன் மற்றும் மிசைல் அட்டாக்கை என்ன பண்ணுறாங்க. இதில் வந்து 39க்கும் அதிகமான ட்ரோன்கள், 10க்கும் அதிகமான ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. இதை ஜஸ்ட் வந்து ஒரு ஷார்ட்டான நோட்டாக சொல்கிறேன், ஏன்னா இது சம்மந்தப்பட்ட நிறைய செய்திகள் இப்போ வெளியில் வந்துட்டு இருக்கு. இன்னும் அத்தாரைஸ்டு செய்தி எதுவும் உக்ரைன் கிட்ட இருந்து வரல. சில சோர்சஸ் மூலயமா என்ன தெரிஞ்சிருக்குன்னா, 4 நபர்கள் உக்ரைனோட தலைநகரம் கீவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ரஷ்யா நடத்தின இந்த ஒரு அட்டாக்ல 4 நபர்கள் அந்த இடத்துல இறந்துருக்காங்க. ஆனால் இதில் இறந்ததுல வந்து 3 பேர் தான் பொதுமக்கள்ன்ற அந்த ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. ஸோ அந்த இன்னொரு நபர் யாரு, இதில் அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங் வேற ஒன்று கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. இதை பற்றின செய்திகள் எல்லாத்தையும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் நடந்திருக்குன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா அதில் நிறைய வந்து இன்புட் எடுக்க வேண்டியது இருக்கு. இதே நேரத்தில் ஈரானில் இன்னைக்கு ஒரு ஷூட்டிங் ஆனது நடந்திருக்கு. இதில் ஈரானோட முக்கியமான 2 ஜட்ஜஸ்ன்றவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அதை பற்றின செய்திகளும் நம்ம அடுத்த பதிவுகளை செய்து பார்ப்போம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஒரு நபர் யாருன்றது தெரியல, 3 நபர்கள் பொதுமக்கள்ன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த 4 பேர்ல அந்த இன்னொரு நபர் யாருன்றது தெரியல. ஸோ கண்டிப்பாக அடுத்த பதிவில் அதுக்கான பதில் நம்ம தேடுவோம், பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.